வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சூப்பர் ஸ்டார் பிளான்ல நிறைய விஷயங்கள் இருக்குது, பல கன்ஃபியூஷன்களும் இருக்குது. ஸோ அதை தெளிவாக இந்த இதில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ பாலிசி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப பாலிசி ஃப்ளோட்டர் டைப்பில் எடுக்கிறோம். எல்லாத்துக்குமே பின்கோடு போடணும். ஸோ சென்னையை தவிர்த்து மற்ற எது போட்டாலுமே உங்களுக்கு ப்ரீமியம் ஒரே மாதிரி வரும். சென்னைக்கு மட்டும் ப்ரீமியம் மாறுபடும். பாலிசி டேர்ம் ஒன் இயர் தான். பேமெண்ட் மெத்தட் ஃபுல் பேமெண்ட் தான் வரும். சம் இன்சூர்ட் பத்து லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். ரெண்டு அடல்ட்டு, ரெண்டு சில்ட்ரனு. அவங்களுக்கு ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ வந்து அவங்க அப்பாவுக்கு வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு, அம்மாவுக்கு வயசு முப்பத்தி மூணு, முதல் பையனுக்கு வயசு ஆறு, ரெண்டாவது பொண்ணுக்கு வயசு நாலு. ஸோ இதுதான் அவங்களுடைய ஃபேமிலி ஏஜ் பேண்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோ பண்ணும் ப்ரீமியம் என்னென்னு. ஸோ இதில் வந்து எசென்சியல்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ப்ரீமியம் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு ரூபா தான். ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது இன்பில்டா அப்படின்றத இதில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சூப்பர் ஸ்டார், அதில் வந்து ப்ரிஃபர்டு பெஸ்ட் சாய்ஸ்னு நிறுவனமே வந்து இதை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பாருங்க. ஏறக்குறைய ஒரு நியர் ஒரு ஆயிரத்தி முப்பது ரூபா முப்பத்தி நாலு ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ இதுதான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நிறுவனம் பெஸ்ட் சாய்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இது சூப்பர் ஸ்டாரில் ப்ரிஃபர்டு கேட்டகரியில் வருது. மூணாவது ஆப்ஷன்ஸ் வந்து செக்யூர்டு, அதை விட கொஞ்சம் என்ன செய்யுது ப்ரீமியம் கூடுதலாக ஒரு ஐநூறு ஒரு நானூற்றி தொண்ணூறுரூவா இன்னும் கூடுதலாக ப்ரிஃபர்டை விட கூடுதலாக வருது. ஸோ அது எதனால வருது எல்லாமே என்ன செய்வோம் ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் கிளாசிக் அதை விட மூ அதை விட இன்னும் ரெண்டு ரூபா கூட வருது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன ரீசன்றதை நம்ம என்ன செய்வோம் உள்ளே போய் பார்ப்போம். இன்னும் இதில் மொதல் வந்து கம்பெனியே ப்ரிஃபர்டு கொடுக்குறாங்களே, அப்போ இதில் இது என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்பில்டாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அடிஷ்னலாக வாங்குறது. ஸோ அடிஷ்னலாக என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்குறீங்கன்றதை பாருங்கள். லிமிட்லெஸ் கேர், அதாவது இது வந்து லைஃப்பில் ஒரே ஒரு டைம் மட்டும் என்ன செய்யலாம், இந்த லிமிட்லெஸ் கேர் வாங்கலாம். ஒருவேளை இதை நீங்கள் தேர்வு பண்ணீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் லிமிட்லெஸ் கேர் அப்படின்னா, பத்து லட்ச ரூபா பாலிசி தான் எடுத்திருக்கோம். பட் திடீர்னு நம்மளுக்கு என்ன செய்யுது, ஒரு நேரத்தில் ஒரு குடும்பத்தில் மொத்தமாக ஒரு அஞ்சு பேருமே ட்ரா நாலு பேருமே டிராவல் பண்ணுறாங்க, நாலு பேருமே ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபடுறாங்க, ரெண்டு பேருக்கு ஹெட் இன்ஜுரி ஆயிருது. ஸோ ஏற்கனவே முப்பது லட்ச ரூபாலேருந்து நாற்பது லட்ச ரூபா வரை செலவாகுது அப்படின்னு ஒரு அசம்ஷன் தான். அப்படி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் எல்லாருக்கும் வேண்டுதல், ஒரு அசம்ஷன். ஸோ அதில் வந்து லிமிட்லெஸ் கேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸை எடுக்கிறீங்க அப்படின்னா எவ்வளவு ப்ரீமியம் கூடுதுன்னு பாருங்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறுல இருந்து இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு வரையும் என்ன செய்யுது கூடுது. ஸோ ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் என்ன செய்யுது கூடுது. இது ஒரு தடவை தான் கூடும், ஓயாம கூடாது. ஸோ இதை நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ஹையஸ்ட் வேல்யூவான ஒரு கிளைம் வருதுனாலும் இந்த லிமிட்லெஸ் கேர் நீங்கள் ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருந்தா உங்களுக்கு அது கிடைக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப வயசானவங்களா இருப்பீங்க, எல்லா நேரத்திலும் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்க்க முடியாது, நர்சிங் ஹோம் வீட்லேயே வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ நர்சிங் ஹோமை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா ப்ரீமியம் எவ்வளோ மாறுதுன்னு பாருங்கள். இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறுலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு. ஸோ ஏறக்குறைய ஒரு அறநூறுவா தான் டிஃப்ரென்சியேஷன் வருது. ஸோ நர்சிங் அட் ஹோம் வீட்லேயே வந்து என்ன செய்வாங்க, நர்ஸ் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸை பார்த்துக்கிறதுக்கு இந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்அப் நம்ம வந்து இன்பில்டாக கொடுக்கல, இதை வந்து என்ன இதில் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு செப்பரேட்டிவாக கொடுத்துருக்கோம் இந்த ப்ரிஃபர்டு கேட்டகரியில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அது வேணும்னு சொன்னீங்கன்னா ஒரு அறநூறுரூபாய் ஏறுது. இதில் பேக்கேஜ் ஏபிசி, இதில் சி வந்து கொஞ்சம் ஹை வேல்யூ பேக்கேஜ், அதை செலக்ட் பண்ணீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறுரூவா வரும். இல்லை எனக்கு இதுவே எதுவுமே வேணாம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு தான். ஸோ எல்லாமே இதில் வந்து ஆப்ஷனல்ஸ் தான். ஸோ ஹெல்த் செக்அப் கம்பல்சரினா இதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்னைக்கு உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே என்ன போடுறாங்க, விளம்பரங்கள் போடுறாங்க, முந்நூறுரூவா தான், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான், உடம்புல உள்ள எல்லா விதமான செக்கப்பையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறாங்க. பட் எந்த அளவுக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு தெரியல. ஸோ நம்ம இதில் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டே ஃபிட்டு. ஸோ நம்ம வந்து ஏழு வீக்குக்கு ரெண்டு பேர் யார் யாருக்கு வேணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கு வேணும்னா அது ரெண்டு பேரையும் நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணி ஸ்டே ஃபிட்டு என்ன செய்யலாம், நீங்கள் நிறுவனத்தில் இணைஞ்சு உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பாதுகாக்கலாம். அதுக்கு வந்து என்ன செய்யலாம், கொஞ்சம் ப்ரீமியம் கிட்ட அதை செய்யும் பொழுது நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கலாம். உங்களுக்கு கன்சல்டேஷன் எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும், சஜஷன் ஃப்ரீயாக கிடைக்கும். அந்த விஷயங்களை நீங்கள் என்ன செய்யலாம், ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். Next Mamta cover women's women's wellness care. So உமன்களுக்கே இப்போ ஒரு முக்கியமாக தங்களுடைய உடம்பை பார்த்துக்கணும். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நிறைய உமன்களுக்கு நிறைய விதமாக உடல் மாறுபாடுகள் வருது. அப்போ அதுல இருந்து எப்படி தங்களை காத்துக்கிறது அப்படின்றத பேக்கேஜில் வந்து ஏபிசின்னு இருக்கு. அந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மெம்பர்ஸ் செகண்ட் மெம்பருக்கு நம்ம கேட்கணும். ஸோ மெம்பர் டூ மட்டும் ஆட் பண்ணீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் என்ன செய்கிறாங்க, ப்ரீமியம் வாங்குறாங்க மம்தா கவருக்கு. ஸோ அதனால விமன்ஸ் மட்டும் இதை என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக இணைந்து கொள்ளலாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. பாருங்க, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு கிட்டத்தட்ட எவ்வளோ வருது, ரொம்ப கம்மியாக தான் வருது. பட் அதுக்கப்புறம் ப்ரீமியம் மாற மாட்டேங்குது ஒன்ஸ் வெளியே வந்ததுக்கப்புறம். சரி பார்த்துக்குறோம். அடுத்து வந்து இன் கிளினிக் கன்சல்டேஷன். நீங்கள் ஒரு இடத்துல போய் அவுட் பேஷண்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இது வந்து கேஷ்லெஸ்ஸாக தான் நீங்கள் நம்மகிட்ட ஒருத்தவங்ககிட்ட பேசி நம்மளோட ஆப் மூலியமாக டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு எட்டு கன்சல்டேஷன் வரையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரை என்ன செய்யுது, ப்ரீமியம் கூடுது.
ஓகேங்களா? அப்போ இன் கிளினிக் கன்சல்டேஷன்னா ஒரு அவுட் பேஷண்ட் ஒரு எட்டு கன்சல்டேஷன் பர் இயருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், போய் பார்த்துட்டு வரலாம். அடுத்து கன்சியூமபிள் கவர், இது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் இது செலக்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக கன்சியூமபிள் கவர்ன்றது ஒரு ஆப்ரேஷன் போனீங்கன்னா நான் நான் கன்சியூமபிள் கவர்னு போட்டு ஒரு மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா வரையும் போட்டுடுறாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான ஆப்ரேஷனை பொறுத்து இருக்கு. அது எக்ஸ்ட்ரா காசு வரும். அதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா என்ன செய்ய வேண்டியிருக்கு, செலக்ட் பண்ணாதான் இந்த கன்சியூமபிள் கவர் இதில் எடுக்க முடியும். ஒரு சில இதில் வந்து இன்பில்டாகவே கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இதில் நீங்கள் ஆப்ஷன்ஸில் தான் எடுக்கணும். அடுத்து ரூம் ரெண்ட் மாடிஃபிகேஷன். இது வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ரூம் வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். பட் எனக்கு ரூம் ரெண்ட் நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிங்க, எனக்கு சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஏசி ரூம் போதும் அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு எவ்வளோ குறையுதுன்னு பாருங்கள், ஒரு தொள்ளாயிரம் ரூபா வரை என்ன செய்யுது, குறையுது ப்ரீமியம். ஓகேங்களா? ஸோ ரூம் ரெண்ட் மாடிஃபிகேஷன் பெரும்பாலும் எடுக்காதீங்க, அது பின்னாடி இப்போ தெரியாது, போக போக பிரச்சனைகள் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை தவிருங்க. அடுத்து வேல்யூ நெட்வொர்க். நீங்கள் நம்மளுடைய நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் மட்டும் போய் பார்த்துக்கிறேன், அதாவது வேல்யூ சர்வீஸ் ப்ரொவைடர்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து fifteen percentage of your premium choosing value network hospital. இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. காரணம் என்னன்னா நீங்கள் எல்லா நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலையும் போக முடியாது, முக்கியமான ஸ்பெசிஃபைடு வேல்யூ நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்க முடியும். அப்படி ஏன்னா நீங்கள் நான் நம்ம நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே ஒரு சார்ஜஸ் இருக்கும், வேல்யூபிள் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே ஒரு சார்ஜஸ் இருக்கும். இவங்க கிட்ட போகும்போது உங்களுக்கு சார்ஜஸ் கம்மியாக இருக்கும், நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் போகும்போது உங்களுக்கு என்ன வரும், சார்ஜஸ் அதிகமாக வரும். அப்போ நீங்களும் அதிகமாக பேமெண்ட் பண்ணணும், கம்பெனி அதிகமாக பேமெண்ட் பண்ணணும். வேல்யூ ப்ரொவைடர் சர்வீஸுக்கு போனீங்கன்னா நீங்கள் கம்மியாக பேமெண்ட் பண்ணால் போதும், கம்பெனியும் கொஞ்சம் கம்மியாக தான் பேமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வாலண்டரி டிடக்டபிள், அதாவது நீங்களே என்ன செய்றீங்க, இப்போ அதை எடுத்து விட்டுருவோம், வேணாம். இப்போ வாலண்டரி டிடக்டபிள் நானே வந்து என்னால் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஏன் ஒரு ஐம்பதாயிரம் வரையும் கூட என்னால் பார்த்துக்க இப்போ இருபத்தஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபா வருது. என்னால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரையும் கையிலேருந்து பணம் போட்டு பார்த்துக்க முடியும். அதுக்கு மேலேனா என்ன செஞ்சுக்கலாம், எனக்கு நீங்கள் உங்கள் இன்சூரன்ஸ்லேருந்து காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஓகே. ஒரு லட்ச ரூபா வரையும் நான் பார்த்துக்கிறப்பா, அதுக்கு மேலே உங்கள் நிறுவனம் பார்த்துக்கிட்டா போதும், ஒம்பது லட்சம் ரூபாய் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாலண்டரி கோப்பை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது, ப்ரீமியம் வந்து டிடக்ஷன் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து ப்ரீமியம் குறையும். ஆனால் இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபா இந்த ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த இது உங்களுடைய பொறுப்பு தான். முதல்ல வரக்கூடிய கிளைம்ஸ் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வாலண்டரி கோப்பே, எப்போ எந்த கிளைம் வந்தாலும் நான் ஒரு பத்து சதவீதம் கையில இருந்து கட்டுறேன் அப்படின்னு சொன்னீங்க, இப்போ ரெண்டு லட்ச ரூபா கிளைம் வருதுன்னா உங்களுடைய பொறுப்பு ஒரு பத்து சதவீதம்னா இருபதாயிரம் ரூபா நீங்கள் கட்டணும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எடுக்க வேணாம் அந்த அப்படின்றத நம்மளுடைய தரப்புல உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். இருந்தாலும் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க ப்ரீமியம் குறையிறதுக்காக.
அதை எடுத்து அதை போட்டோம்னா ப்ரீமியம் குறையும். நான் பாலிசி எடுக்கும்போது உங்கள் ஏஜென்ட் கிட்ட எப்போ ப்ரீமியம் ரொம்ப அதிகமாக இருப்பா கொஞ்சம் குறைச்சி கொடுங்கப்பான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை கை வச்சாங்கன்னா எதனால ப்ரீமியம் குறையுது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு செஞ்சாங்கன்னா பரவாயில்ல. கிளைம் வரும்போது இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் வீடியோவை பாருங்க, கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். மெட்டர்னிட்டி எக்ஸ்பென்ஸு இந்த பாலிசி வந்து ஒரு பெரிய செலவாக வருது. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தபுள்னு சொல்ல முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ ஐம்பதாயிரம் ரூபா ஒரு மெட்டர்னிட்டி எக்ஸ்பென்ஸு, இல்லை ஒரு லட்ச ரூபா எனக்கு மெட்டர்னிட்டி எக்ஸ்பென்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்றீங்க, ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கட்டுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் யாருக்கு யூஸ்ஃபுல் இருக்கும் அப்படின்னா நியூலி மேரேஜ் ஆக போகிற ஒரு நபர், இப்போ ஒரு ஒரு யங்ஸ்டர் இருபத்தஞ்சு வயசு இருபத்தி ஏழு வயசுல கல்யாணம் பண்ண போறாரு. இப்போ அவருக்கு அவர் இந்த பாலிசியில இந்த பர்டிகுலர் இதை என்ன செய்யறாரு, எடுக்கிறாரு. ரெண்டு வருஷத்துக்குள்ள அதை கல்யாணம் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம், தாண்டி போயிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி அவர் எடுத்துட்டாரு அப்படின்னா எல்லா மெட்டர்னிட்டி பாலிசிலையும் பார்த்தீங்கன்னா குழந்தை உமன் கேர் பாலிசியில் மட்டும் தான் ஒன் இயர், மற்ற எல்லா பாலிசியுமே ரெண்டு வருஷம் வெயிட்டிங் பீரியடு. ஆனால் இவர் வந்து ஆல்ரெடி ரெண்டு வருஷம் டிராவல் பண்ண போறாரு, முடிக்க போறாரு. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல கல்யாணம் ஆயிருச்சு, அடுத்த ஒரு வருஷத்துல கன்சீவ் ஆகி டெலிவரிக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னா இவர் இந்த மெட்டர்னிட்டி கவரை சூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியம் கட்டியிருக்காரு பாருங்க, கூடுதலாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டியிருக்காரு. கட்டியிருந்தாரு அப்படின்னா அவருக்கு என்ன செய்யுது, ஒரு வருஷம் டிராவல் பண்ணியிருக்காரு, ஒரு வருஷம் கழிச்சு மனைவியும் கல்யாணம் பண்ணி மனைவியும் ஒரு வருஷம் டிராவல் பண்ணி மொத்தமாக அவங்க கணக்கு வரும்போது ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆயிரும். ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆனதுனால அவங்க வந்து ஒரு லட்ச ரூபா வரையும் மெட்டர்னிட்டி கவரை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து மெட்டர்னிட்டி எக்ஸ்பென்ஸ் இதுல ஈடு செய்ய முடிகிறது. ஸோ அதனால இந்த பாலிசிகள்ல ஒவ்வொன்றையும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வீடியோ ரொம்ப பெருசாகும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்யும், எவ்வளவு உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நல்ல பாலிசிகளை சஜஷன் பண்ணுவோம். ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள பாலிசி டீட்டெயிலு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் கவர்னு சொல்கிறோம். ஸோ ஆப்ஷனில் எடுக்கும்போது வந்து என்ன செய்யுது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. இப்போ இதுலயே வந்து உங்களுக்கு கிளாசிக்ல ரொம்ப கிளாசிக் சில பேர் விரும்புறாங்க. காரணம் என்னன்றதை சொல்லிடுறேன். கிளாசிக் ஏன்னா ப்ரீமியம் இருபத்தெட்டாயிரம் ரூபா வருது. இதுல என்ன ஆப்ஷன்ஸ் சொன்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மெட்டர்னிட்டி எக்ஸ்பென்ஸ் கொடுத்துருக்காங்க, கம்பேஷனேட் விசிட் தான் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாமே என்ன வருது, இன்பில்டா வந்துருது. அதனாலதான் இதுல ப்ரீமியம் கூட. ஸோ இதை தேவைப்படுறவங்க என்ன செய்யலாம், அதை நீங்க கிளாசிக் எடுத்துக்கலாம். ஸோ கிளாசிக்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க வந்து டீட்டெயில் பார்க்கணும்னா அதுல ஜஸ்ட் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு புரியும். ஸோ கிளாசிக்ல பார்த்தீங்கன்னா ரூம் ரெண்ட் வந்து பத்து ஏழு ஏழு புள்ளி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கனாலே நீங்க எனி ரூம் எடுத்துக்கலாம். கன்சியூமர் கவர் வந்து இன்பில்டா இருக்கு. Annual health checkup equal to sum insure பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்க எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரையும் நீங்க என்ன செய்யலாம், சம் இன்சூர்ல எடுத்து கேஷ்லெஸ்ஸா பார்த்துக்கலாம். லிமிட்லெஸ் கேர் சர்வீஸ் இருக்கு. ஸோ இது எல்லா பெனிஃபிட்டுமே இந்த பாலிசியில இருக்கு.
ப்ரிஃபர்டு அப்படின்றதுல என்ன இருக்குன்றதையும் திரும்ப ஒரு முறை பார்த்துருவோம். ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன், போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் ரெண்டுலேயுமே இருக்கிறது தான். ஸோ லிமிட்லெஸ் லாயல்ட்டி போனஸ்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ஷன்ஸ். அது என்ன அப்படின்னா, நீங்கள் கிளைம் வாங்குறீங்க வாங்கல அது பிரச்சனையே கிடையாது. பட் உங்களுடைய போனஸ் இது எவ்ரி இயர் வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். சம் இன்சூர்டு வந்து எல்லாத்துலேயும் இருக்கிறது தான். ப்ரீமியம் ரிட்டர்ன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ப்ரீமியம் ரிட்டர்ன் எப்படின்னா, ஒரு அஞ்சு வருஷம் வரையும் தொடர்ந்து கட்டுறீங்க, அல்ல ஏழு வருஷம் வரையும் தொடர்ந்து கட்டுறீங்க, நீங்கள் என்ன செய்யல, எந்த வித கிளைம் வாங்கணும்னா எட்டாவது வருஷம் நீங்கள் கட்டின ப்ரீமியம் ரிட்டர்ன் ஆயிடுச்சோ அதை நீங்கள் வாங்கி என்ன செய்யலாம், எட்டாவது வருஷம் ஃப்ரீயாகவே நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ப்ரீமியத்தை கட்டி நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ப்ரீமியம் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிப்பாங்க. ஹெல்த் பூஸ்டர் அப்படின்றது ரொம்ப, அதுவும் நீங்கள் கிளைம் வாங்கலைன்னா ஏழு வருஷம் கழிச்சு எட்டாவது வருஷம் உங்களுக்கு என்ன கிடைக்குது, ஹெல்த் பூஸ்டர் ஒரு ஆப்ஷன். அதாவது ஈக்குவல் டு சம் இன்சூர். உங்களுக்கு பேசிக்காக வந்து பத்து லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அந்த ஏழு வருஷம் கழிச்சு எட்டாவது வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அங்கேயும் வந்து ஏழு பத்து ப்ளஸ் பத்து இருபது லட்ச ரூபா பேசிக் சம் இன்சூர்டாக மாறிடும். ஸோ சம் இன்சூர்ட் பேசிக் இருபது லட்ச ரூபா மாறுச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு கிளைம் இனி போகக்கூடிய பத்து வருஷம் கழிச்சு ஒரு கிளைமு சாதாரணமாக அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு கிளைம் பண்ணுவாங்க. ஸோ அதனால ட்ராவல் பண்ணுறது ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம். ஃபைனலாக முடிக்கும் போது சொல்கிறது என்னன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி கண்டிப்பாக ஒரு என்னது நான் ரிட்டர்னபிள் மணி. நீங்கள் ஒரு பணம் போட்டு இந்த பாலிசி வாங்கிட்டீங்க அப்படின்னா எந்த விதத்திலும் இந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராது. அது எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் செலவு பண்ணாமல் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கை காசு போடாமல் அந்த கை காசுக்கு பதிலாக நிறுவனம் உங்களுக்கு என்ன செய்யுது, பேமெண்ட் பண்ணுது. ஸோ இது வந்து நீங்கள் பத்து வருஷம் ஒரு எல்ஐசி எல்ஐசி கட்டுறதோ இல்லை வெளியில் ஒரு என்ன ஒரு சேமிப்பு திட்டங்கள் நீங்கள் சீட்டு பண்ணது எதுனாலும் போட்டாலும் சரி, அந்த அதுக்கு ஈக்குவலான ஒரு திட்டம் தான் வந்து ஹெல்த் பாலிசி. ஸோ இதை வந்து உள்ளே வந்துட்டோம்னா வெளியே போக முடியாது. கடைசி வரை இருந்தால் தான் இதில் பயணம் பயணம் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அது பெனிஃபிட்டே தவிர நாலு வருஷம் கட்டுறது அஞ்சு வருஷம் கட்டிட்டு வெளியே போய்கிட்டு திரும்ப வந்தீங்கன்னா திரும்ப ஒரு வெயிட்டிங் பீரியட் உங்களுக்கு ட்ராவல் ஆகும். ஸோ எக்காரணத்துக்கு கொண்டு அந்த மாதிரி என்ன செய்யாதீங்க, அலோவ் பண்ணாதீங்க. உள்ள பாலிசி எடுக்க வந்தீங்கன்னா கடைசி வரை பாலிசி கொண்டு போகணும். அதுதான் உங்களுடைய ப்ரையாரிட்டியாக இருக்கணும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. சூப்பர் ஸ்டார் பாலிசியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு என்னால் நான் வந்து என்ன கொடுக்க முடியுமோ அதில் அவங்களுக்கு திரும்ப பண்ணி அந்த விஷயங்களை பதிவு பண்ணுறேன். Thank you.